ஹாய், ஹலோ, வணக்கம், வணக்கம்ங்க. குட்டி பையன் அநேகமா இது கோபி. ம். ம். கோபி, குட்டி பையன் கோபி. ம். சும்மா வந்தேன்டா லைவ்ல. எப்படி இது வரைக்கும் லைவ் பண்ணதில்ல, எப்படி இருக்கு பார்க்கலான்னு வந்தேன். டேய், போயிட்டு வேலையை பாரு கோபி. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா, அப்பா? ம் ஒரு லைக் நீ தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சரி, live போட்டால் யார் யார் தான் வராங்க, என்னதான் எப்படி இருக்குது லைவு அப்படின்னு பார்க்கலான்னு சும்மா வந்தேன் லைவ்ல. இது வரைக்கும் நான் live போட்டதே கிடையாது. நான் உட்காந்து போட்டது கிடையாது. வேறு ஏதாச்சும் திருவிழா பற்றி, வேறு ஏதாச்சும் காட்டுவேன், கோயிலுக்கு போனதை பற்றி. சரி, இன்னைக்கு நம்ம live போட்டால் எத்தனை பேர் தான் வராங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அருமை அருமை, thank you, நன்றிங்க. உங்கள் ஊர்? எங்கள் ஊர் வேலூருங்க. அது வரைக்கும் live பண்ணதில்லை. சரி போடலாமே, போட்டால் எப்படி எவ்வளோ பேர் தான் வராங்க பார்க்கலாம் அப்படின்னு போட்டேன். பரவாயில்ல, எட்டு பேர் வந்துக்கிறாங்க எனக்கு கூட. ம். நான் எப்பவுமே பூஜை, நெக்ஸ்ட்டு கோவில், கோவிலுக்கு போகிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா சொல்கிறீங்க நீங்கள். அது எங்கள் அம்மா கிட்ட தான் கேட்கணும். ம். கோவில் பற்றி போடுவேன், படி பூஜை வச்சாலும் அதை பற்றி போடுவேன். ஊருக்கு எங்கேயாச்சும் போனால் எங்கள் ஊரெல்லாம் கிராமத்தை சுற்றி காட்டுவேன். ம். சரி, சும்மா போடலாமேன்னு. சாதம், சாம்பார், மதியம் சாம்பார் இருக்குது, அதோடு விட்டுருவேன். சாதம், சாம்பார், ஏதாச்சும் அப்பளம் செய்துப்பேன், அவ்வளோதான். உதயம், தேங்க்ஸுங்க, ரொம்ப நன்றி. ஆறு பேர், மூணு லைக்கு. எனக்கும் ஆறு பேர் வராங்களா? மூணு லைக் எனக்கும் கிடைக்குதா? ஐயோ, பிரியாணிலாம் இல்லைங்க. எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு சபரிமலைக்கு. பிரியாணிலாம் கிடையாது, சாமி சரணம். இதான் சொல்லிட்டு எங்கள் ஊர் வேலூர்.
புத்திசாலித்தனமா நீங்க பணத்தையும் பணத்தையும் தனித்தனியா வச்சா உங்க பணத்தை திருட மாட்டோம்னு நீங்க எப்படி கணக்கு போட்டீங்க இன்ஸ்பெக்டர்? ஏன் இந்த மாதிரி கணக்கு போட்டீங்க?
எட்டு பேர் இருந்தாங்க லைவ்ல என் கூட. நெக்ஸ்ட் அது ஆறா மாறிச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்கு. சரி ஓகே, பரவாயில்ல. அந்த எட்டு பேராவது வந்து போனீங்களே. மூணு லைக்கு. எனக்கு தெரியாதுங்க லைக் லைக்கு லைவு இதெல்லாம் நான் சும்மா ஜஸ்ட்டு வீடியோ போடணுன்னு ஆசைப்பட்டேன். அதனால சும்மா ஜஸ்ட்டு போட்டு தான் இருக்கேன். அதுலேயே அதுவே போடணும், வீடியோ தான் போடணும் அப்படிலாம் எனக்கு கிடையாது. டைம் கிடைக்கும்போது போடுவேன் சும்மா. ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஜெயந்தி நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். எட்டு ஆறாச்சு, ஆறு ஒன்றாச்சு, ஒன்று இப்போ ஒன்பது ஆயிருக்கு. ஓகே, ஒரு பதினஞ்சு வரைக்கும் லைவ்ல இருந்துட்டு அப்புறம் போயிடுறேன். ஏன்னா எப்படி தான் இருக்குது லைவ் அப்படின்னு ஒரு ஐடியா ஐடியாவில் வந்தேன். மூணு லைக்கு, ஒன்பது பேர் வந்துக்கிறாங்க. அதில் மூணே மூணு பேர் தான் லைக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. எல்லாரும் நிறைய பேர் லைவ் போடுறாங்களா? சரி இவங்களாம் எப்படி போடுவாங்க லைவ் பார்க்கலாமே அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆசை. நம்மளாம் போட்டால் அந்த மூஞ்செல்லாம் யாருன்னா பார்ப்பாங்களா அப்படின்னு யோசிப்பேன். இதான் நாலு பேர் எட்டு பேர் வந்திருக்காங்களே. Okay okay. ம் ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா பையன் வந்தான் திடீர்னு. அவன் தான் போட்டது. எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு போட்டிருக்கான். நியூ இயருக்கு உங்கள் வீட்டு என்ன சாப்பாடு? நியூ இயருக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எந்த ஸ்பெஷல் கிடையாது. வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி தாங்க ச செய்வேன் நான். ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு. ஸோ வந்து நான்வெஜ்ஜில் எதுவும் கிடையாது கண்டிப்பாக. சாமி சரணம். நியூ இயர் நாளன்னைக்கு தானே நியூ இயரு, பார்த்துக்கலாம். ஆனால் நான்வெஜ்ஜெல்லாம் கிடையாது. எட்டு பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு லைக்காவது கொடுத்துருக்க கூடாதா எனக்கு? மூணு லைக் தான் கொடுத்துருக்கீங்க. எங்கள் அக்கா பையன் கொடுத்துட்டு போய் கொடுத்துட்டு போயிருக்க மாட்டான் லைக்கு, எனக்கு தெரியும். ஜெயந்தி ஒரு ஹாஃப் அன் ஹவர் உக்காந்தா ஓரளவுக்கு அப்படியே போகும் போல தெரியுதுங்க எனக்கு. தெரியல எனக்கு. ஸோ ரொம்ப thanks. அந்த ஆறு பதினஞ்சு ஆயிடுச்சுன்னா போயிடலான்னு பார்க்குறேன். ஆறு பதினஞ்சு ஆக மாட்டேங்குதே. சும்மா தாங்க போட்டிருக்கேன் நான் வீடியோஸ்லாம். தோணுச்சுன்னா போடுவேன், இல்லாட்டி போட மாட்டேன். எனக்கு அதுதான் போடணுன்னுலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. எங்கள் ஹஸ்பண்ட் திட்டினா ஸ்டாப் பண்ணிவிடுவேன். அவர் அமைதியாக இருந்தால் தான் போடுவேன். அவர் சொல்கிறது தான். நாலு லைக்.
பையனை மட்டும் என்னோட பேரு சிவா.
நாலு லைக்கு, நாலு பேர். ம். சரி, ஓகேங்க. நான் அழகா இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களா சொல்லி தான் எனக்கே தெரியுது.
நீங்களும் உங்ககிட்ட இருந்து
என்னோட எவ்வளோ பேர் சினிமா ஆக்டர்ஸ்லாம் எவ்வளோ அழகழகா இருக்காங்க. இது சும்மா மேக்கப்புங்க. பவுடர் வச்சு, பொட்டு வச்சு, க்ரீம் போட்டு அந்த மேக்கப் இது. நானும் கொண்டை போட்டுக்கின்னு வீட்டில் இருந்தால் நல்லா இருக்க மாட்டேன் பார்க்கறதுக்கு, சகிக்காது பார்க்கறதுக்கு. நான் சும்மா ஜஸ்ட்டு ஈவினிங் விளக்கேற்றணும். இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி இல்லைங்களா? ஸோ கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்தேன். அதனால் அதுவும் இல்லாத எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காரு. ஸோ வந்து நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அழகின் மறுபெயர் என்னை வர்ணிக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, அவர் வர்ணிப்பார்.
மூடிக்கிட்டு நான் போய் அவனை பிடிக்கிறேன். நீங்க இங்கே தான் சமாளிங்க.
ஒன்பது நாலு ஒன்பது பேர் பார்த்துருக்காங்க, நாலு லைக்கு.
முடியலப்பா.
நந்தகுமார் நந்தகுமார்
எது சொல்ற? உங்க கன் எடுத்து ஹேண்ட்ஸ் அப்னு சொல்லுங்க.
ஐ அஞ்சு லைக்கு, அஞ்சு லைக்கு, ஒருத்தர் இருக்கார் இப்போ லைனில். ஓகே, பத்து நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. நான் live வந்து பத்து நிமிஷம் ஆனதில் அட்லீஸ்ட். அக்கா live வீடியோ போடுறதுல என்ன பலன் சொல்லுங்க ப்ளீஸ். எனக்கு உண்மையாகவே தெரியாதுப்பா. எனக்கு உண்மையாகவே live video போடுறதுனால என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியாது. நான் யூடியூப் சேனலு ரெண்டு வருஷமாக ஏதோ ஒரு மனசு கஷ்டத்தினால ஸ்டார்ட் பண்ணேன். நான் சும்மா அது போட்டுன்னு இருக்கிறேன். நான் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. live நிறைய பேர் போடுவாங்க இல்லைங்களா? நிறைய பிரபலமானவங்களாம் போடுவாங்க இல்லைங்களா? அதனால வந்து நம்மளும் போடலாம். போட்டால் யாரும் வரமாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் வந்து லைவ்லாம் போட்டால் நல்ல யூஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆனா வந்து நான் live போட்டு இவ்ளோ பேர் மெசேஜ் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்குது. ஹாய். ம். Hi, how are you? Channel amazing. ஆ ரொம்ப நன்றி. மண்ணில் வந்த மகாலட்சுமியே! நானாங்க? சரி, சரி. ஓகே. அந்த பதினொன்று பதினஞ்சு ஆயிடுச்சுன்னா நான் போயிடுவேன் நானு. சும்மாதாங்க, எனக்கு ஒண்ணும் கிடையாது. எனக்கு தெரியாது. லைவ்லாம் போட்டா என்ன யூஸ்ன்றது கண்டிப்பா எனக்கு தெரியாது. யூடியூப் சேனல் பத்தி எனக்கு தெரியாது சுத்தமா. நான் ஏதோ ஏதோ டைம் பாஸ்க்காக, மனசு ஏதோ கவலைக்காக ஏதோ ஒண்ணு பண்ணலாமேன்னு சொல்லிட்டு சும்மா பண்ணேன். சாப்பிட்டீங்களாம்மா? இன்னும் இல்லைங்க சார். இன்னும் நான் சாப்பிடல நான். இதுக்கு மேல தான் போயிட்டு சமைக்கணும் நானு. போகாதீங்கம்மா, பேசுங்க. இல்லைங்க சார். இல்லைங்க இருக்கட்டும். அதாவது எங்க ஹஸ்பண்டுகிட்டயே நான் சொல்லல live போடுறேன்னு சொல்லிட்டு. அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டார் தான். போடு போடுன்னு நெறைய முறை சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு தான் டைம் கிடையாது. காசு வர ஆரம்பிச்சதா? கண்டிப்பா சுத்தமா கிடையாது. காசு வரல எனக்கு ஆரம்பிக்கவே இல்ல. பொய் சொல்லாதீங்க. ஐயோ! நிஜமா தாங்க எனக்கு காசுலாம் இன்னும் வரவே இல்ல. காசுக்காக ப்ராமிஸா நான் காசுக்காக பண்ணல. யூடியூப் சேனல்ல ஒரு ஜஸ்ட் டை காசுக்காக வந்து பண்றவங்க வந்து அதே வேலையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அது அவங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு டைம் கிடையாது. எனக்கு ரொம்ப ஈடுபாடு அதுல அந்த அளவுக்கு இல்ல. சும்மா ஜஸ்ட்டு. எங்க வீட்டுக்காரர் போடாத அப்படின்னு சொன்னாருன்னா, நான் கண்டிப்பா போட மாட்டேன். நிறுத்திருவேன். அவர் சொல்றது தான். அவர் போடுன்னா போடுவேன். போடாதன்னா போட மாட்டேன். ஆனா live போட்டா இவ்ளோ பேர் எனக்கு கமெண்ட்ஸுக்கு இவ்ளோ பேர் வரீங்கன்றது உண்மையாவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ம். பரவால்ல. பதினாலு. அதாவது என்ன சொல்றது? பேட் கமெண்ட் வராத வரைக்கும் போடலாம், பேசலான்னு தாங்க தோணும். அந்த மாரி ஒரு கமெண்ட் ஒண்ணு வந்துச்சுனாவே எனக்கு அடுத்தது வந்து மனசு வேண்டாம், இது சரியில்லன்ற மாரி டைவர்ட் ஆயி நான் வெளியில போயிடுவேன் அப்படியே. காசு ஓகே. எஸ். குட்டி பையன், திரும்ப குட்டி பையன் சார் வந்திருக்காரு. சரிங்க ஓகே. கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஆறு லைக் வந்துடுச்சு. பை. ரொம்ப நன்றிங்க. இது live வந்துட்டேன். லைவ்லேருந்து எப்படி வெளிய போறதுன்னு எனக்கு தெரியாது. பார்க்கலாம் இருங்க. நான் எப்படி போறதுன்னு பார்க்குறேன்.
ஒருவேளை நீங்க இந்த புத்தகம் தான் என்னால உங்களை காப்பாத்த முடியும். அங்கிள், இந்த சைக்கிளை பின்னாடி இருந்து புடிச்சுக்கோங்க.
ஹம். இதெல்லாம் தெரிஞ்சவங்க போடுவாங்க. நம்மளுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. இல்லைங்க, இல்லைங்க. ஐயோ! எவ்வளோ பேர்லாம் இருக்கிறாங்க சினிமா நடிகர்லாம். நம்மலாம் ஒண்ணும் இல்ல. சரி ஓகே. இந்த லைவ்லேருந்து எப்படி வெளியில போறது?
உங்களை கூட்டு போய் நான் புழல் போட்டு நூடுல்ஸ் மாத்திரம் கூட நாங்க போய் நூடுல்ஸ பண்ணி பல நாள் கழிச்சு.
இது பையன் பையன் இல்ல சார், இது தனிப்பட்ட பையன் இல்ல.
அங்கிள், நீங்க ஜெயிலுக்கு போய் யோசிங்க, நான் சின்ன பையனா இல்லையான்னு. Bye bye. Thank you Siva. நீ மறுபடியும் சட்டத்துக்கு முன்னாடி.